ஓம் சாய்ராம். சாய் பக்தர்கள் அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். என் அன்பு குழந்தையே, உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் அறிவேன். ஆயினும் ஏன் சாயப்பா என் வேண்டுதல்கள் நிறைவேறவில்லை என்று தானே கேட்கிறாய்? சொல்கிறேன் கேள். உன் மனதில் நிலையான நம்பிக்கை இல்லை. நாம் கேட்டதை சாயப்பா தருவாரா மாட்டாரா, எப்போது தருவார் என்ற ஐயத்தோடே உன் வேண்டுதல்களை நீ என்னிடம் வைக்கிறாய். எப்போது உன் ஆழ்மனம் என் வேண்டுதல்களை என் சாயப்பா நிறைவேற்றிவிட்டார் என நம்புகிறதோ அப்போது முதல் நீ என் அற்புதத்தை காணத் தொடங்குவாய். உன் சாயப்பா நான் இருக்க பயமேன்? நம்பிக்கையோடு இரு, நான் பார்த்துக் கொள்கிறேன். இன்று பிறந்த நாள் மணநாள் காணும் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் நம் சாய்பாபாவின் அருளாலும் ஆசியாலும் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், மகிழ்வான வாழ்வு பெற்று நிறைவாய் வாழ சாய் மகிமாவின் வாழ்த்துகள்.